லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீய திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தல் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2511வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அவருடைய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய 6ஆம் திருமொழியுடைய 6வது பாசுரம் 1060வது பெரிய திருமொழி பாசுரம். பிரளய காலத்தில் நம்மையெல்லாம் அவனுடைய திருவயிற்றில் வைத்திருந்து காப்பாற்றினானே, அப்படி அவனுக்கு நன்றி இல்லாமல் மற்ற தெய்வங்களை வணங்குகிறீர்களே என்று கேட்கிற பாசுரங்கள் இவை. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் விஸ்வகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையிலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நெஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கலந்து பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா உங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்துள்ளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ 1060வது பாசுரம். பேய் இருக்கு நெடுவெள்ளம் பெருவிசும்பின் மீதோடி பெருகும் காலம், தாயிருக்கும் வண்ணமே உம்மை தன் வயிற்று இருத்தி உய்ய கொண்டான், போயிருக்க மற்று இங்கோர் புது தெய்வம் கொண்டாடும் தொண்டீர், பெற்ற தாயிருக்க மனைவெண்ணீர் ஆட்டிதரோ மாட்டாத தகவு அற்றீரே. நன்றி கெட்டவர்களே என்று சொல்கிறார், தொண்டர்களே என்று சொல்கிறார். ஒரு தகவு தெரிய வேண்டாமா உங்களுக்கு? மனிதர்கள் யாரும் இல்லாமல் பேய்கள் மட்டுமே, பேய்களும் பிசாசுகளும் இருக்கும்படியான ஒரு காலம் அது பிரளய காலம். அது ஆகாசம் வரைக்கும் வழுந்தி ஓடி நீர் பிரவகித்த காலத்துல பெற்ற தாயை போல உங்களை தன்னுடைய திருவயிற்றிலே வைத்திருந்து காத்து ரட்சித்து மீண்டும் வெளிப்படுத்திய அவன் வெறுக்கும்படியாக இங்கே மற்ற தெய்வங்களை நீங்கள் கொண்டாடுவதும் கும்பிடுவதும் நியாயமா தொண்டர்களே? தாய் இருக்க மனைக்கு வெந்நீர் ஆட்டுவீர்களா என்று கேட்கிறார்.
மனிதர்களும் இல்லை, தேவர்களும் இல்லை, யாருமே இல்லை, பேய் பிசாசுகள் மட்டும் இருக்கக்கூடிய இடமாக இருந்ததாம் பிரளய காலம். அப்படி இருக்கக்கூடிய காலத்திலே காத்து ரட்சித்தவன் பெருமான். அப்படி பெற்ற தாயை போல தன் வயிற்றிலே வைத்திருந்து நம்மை காத்து ரட்சித்தவனை வணங்காமல் மற்றவர்களை வணங்குவது என்பது எந்த வகையிலே நியாயம் என்று கேட்கிறார். மனை வெந்நீராட்டு மா போலே என்று சொல்கிறார். ஒரு காலத்திலே பிரசவ காலத்திலே தாயையும் மகனையும் ஒரு நேரம் குளிப்பாட்டுவார்களாம். குழந்தையையும் தாயையும் குளிப்பாட்டுவது வழக்கம் மலைநாடுகளே இருந்திருக்கிறது. அப்படி குளிப்பாட்டுவதன் மூலமாக தாய்க்கு தொல்லைகள் ஏற்படுவதனாலே பிற்காலத்திலே குழந்தையை குளிப்பாட்டுகிற போது தாய் ஸ்தானத்தில் ஒரு மனையை மட்டும் வைத்திருந்து மரப்பலகையை வைத்திருந்து அந்த மரப்பலகையை நீராட்டுவார்களாம். அது என்ன தாயா? இல்லை. தாயை போல ஒரு பாவனைக்காக ஒரு மரக்கட்டையை வைத்து குளிப்பாட்டுவது போல தாய் உண்மையான தாயாக இருக்கக்கூடிய பெருமாளை விட்டுவிட்டு மனக்கட்டம் போல இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களை கும்பிடுவது எந்த விதத்திலே நியாயம் என்று கேட்கிறார். இன்றளவும் பிரசவ காலம் முடிந்தவுடனே குழந்தை பிறந்தவுடனே குழந்தையை குளிப்பாட்டுவார்கள். தாய்க்கு பதிலாக மணக்கட்டிலே நீர் ஊட்டுவது வழக்கம் என்று பார்க்கிறோம். இதையே தான் திருவாசகத்திலே நம்மாழ்வார் பேசுகிறார் ஆறாம் பாட்டிலே, ஈன்றாள் ஒரு இருக்க ஈன்றாள் ஒரு இருக்க மனை நீராட்டி என்று. யாரோ தாய் இருக்க தாய்க்கு பதிலாக மனை கட்டியை நீராட்டுவது போல பெற்ற தாய் போல் இருந்து உம்மை காப்பாற்றிய பெருமாளை விட்டுவிட்டு மற்ற தெய்வங்களை கும்பிடுவது எப்படி இருக்கும் தொண்டர்களை யோசித்து பாருங்கள் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மாட்டாத தகவற்றீரே என்று சொல்லலாம். ஒருவருக்கும் எளிதில் கிடைக்க மாட்டாத எம்பெருமானுடைய திருவருளுக்கு இலக்காகாமல் ஒழிகிறீர்களே என்று ஆதங்கப்படுகிறார். பெருமாளுடைய கருணையானது பெருகி இருக்கிற போது அந்த கருணையை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் மற்ற தெய்வங்களை வணங்கி பெருமாளுடைய கருணையை ஏற்க வேண்டிய நேரத்திலே அதுக்கு எளிதிலே கிடைக்க மாட்டாத அந்த கருணையை புறந்தள்ளுகிறீர்களே, அதனால் பாவப்பட்டவர்களாக ஆகிறீர்களே, இது நியாயமா? பெற்ற தாய் இருக்க மனைக்கு நீராட்டுவது போல நீங்கள் பெற்ற தாயாக இருந்து பெருமாள் நம்மை காப்பாற்ற அவரை விட்டுவிட்டீர்களே என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்ப்போம். பேய் இருக்கும் நெடுவெள்ளம் பெருவிசும்பின் மீதோடி பெருகு காலம், தாயிருக்கும் வண்ணமே உம்மை தன் வயிற்றுவித்து உய்யக் கொண்டான் போயிருக்க, உய்யக் கொண்டான் போயிருக்க மற்றோர் இங்கு புது தெய்வம் கொண்டாடும் தொண்டீர், பெற்ற தாயிருக்க மனைவெண்ணீர் ஆட்டுகிறோ மாட்டாத தகவற்றீரே. காயேன வாச்சா மனசேந்திரிய வாப்ஜாப்தனாபா பிரகதேச பாவாது கரோமி எந்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவலுவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.